நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் உள்ள சுற்றுலா மையம் நாளை ஒரு நாள் மூடல். சுற்றுலா பயணிகள் வர வேண்டாம் என அறிவிப்பு. அங்குள்ள பவானி அம்மன் கோயில் விழாவை ஒட்டி உள்ளூர் மக்கள் அதிக அளவில் திரள்வார்கள் என்பதால் வனத்துறை நடவடிக்கை. குடியரசு தின விழா அணிவகுப்பில் முதல் முறையாக இடம்பெறுகிறது புதுச்சேரியின் அலங்கார ஊர்தி. ஆரோவில்லியின் நோக்கம் மற்றும் பாரம்பரியம் எனும் தலைப்பிலான அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் பங்கேற்கும் என புதுச்சேரி அரசு அறிவிப்பு. மத்திய பிரதேசத்தின் இந்தூரில் கழிவுநீர் கலந்த குடிநீரை பருகி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 8ஆக உயர்வு. ஆயிரக்கணக்கானோர் உடல் நலன் பாதிக்கப்பட்டு உரிய சிகிச்சை பெற்று வருகின்றனர். பகிர்தாபுரா பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட கழிவறையில் செப்டிக் டேங்க் கட்டாமல் குழி தோண்டி அதில் கழிவுகளை திறந்துவிட்டுள்ளனர். குழிக்கு கீழே குடிநீர் செல்லும் மெயின் குழாயின் இணைப்பு இருப்பதால் கழிவுநீர் கலந்துள்ளதாக தெரிவிப்பு. தமிழ்நாட்டில் 70 IPS அதிகாரிகளை பணி உயர்வு, பணியிட மாற்றம் செய்து அரசு உத்தரவு. சட்டம் ஒழுங்கு ADGP Davidson Devasirvatham உள்ளிட்ட 3 பேருக்கு DGPயாக பதவி உயர்வு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் வரும் ஜனவரி 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. ஆளுநர் உரையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளன. சபரிமலையில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் மகர விளக்கு பூஜைகள் தொடங்கின. சன்னிதானத்தில் உள்ள ஆழி பற்ற வைக்கப்பட்ட பின் பக்தர்கள் 18ஆம் படி வழியாக மேலேறி தரிசிக்க அனுமதி அளிக்கப்படும். 2026ஆம் ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நடத்த தமிழ்நாடு அரசு அரசாணை. அந்தோணியர் பொங்கல் விழாவை முன்னிட்டு வரும் 3ஆம் தேதி ஜல்லிக்கட்டு நடத்த கிராம மக்கள் அனுமதி கோரியிருந்தனர். உலகின் முதலாவதாக கிரிபாட்டி தீவில் 2026 புத்தாண்டு பிறந்தது. மத்திய பசிபிக் கடல் பகுதியில் அமைந்துள்ள 1.37 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இத்தீவில் இந்திய நேரப்படி பிற்பகல் 3:30 மணி அளவில் புத்தாண்டு பிறந்துள்ளது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.